மழை நல்லா ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. திடீர்னு மழை பெய்யுது. நல்லா வெயிலாக இருந்துச்சு பாருங்கள். இப்போ செம்ம வெயில் அடிச்சிச்சு. இப்போ தான் நான் வெளியே போகும்போது அதுக்குள்ளே பாருங்கள் மழை ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் மழை பெஞ்சா தாங்க இங்கே அந்த கூலிங்காக இருக்கும். ஆனால் என்ன தெரியுமா, நம்ம வீட்டில் வந்து இருக்க முடியாது. கிச்சனில் இன்றைக்கி வந்து தண்ணி இல்லாமல் வீட்டில் சமையல் பண்ணலைங்க. நீங்கள் தண்ணி வண்டி வரும், தண்ணி வண்டி வரலை. தண்ணி குடிக்க கூட தண்ணி இல்லை. நான் எங்கிட்ட சமையல் பண்ணுவேன்? நீ சமையலே பண்ணலை. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. இங்கே சப்பாத்தி கிடக்கு, சப்பாத்தி சுடு சுட்டு கிடக்கு. அதான் கிச்சனே பாருங்கள் எம்டியாக கிடக்கு, ஒன்றும் பண்ணல. சட்னி சட்னி கிடக்கு. இது என்ன நேற்று பொரிச்ச என்ன. சமையல் பண்ணலை. வசீம் வந்து பிரியாணி இருக்கான்னு கடைக்கு போனான். என்ன செய்ய தெரியல. மேகி வாங்க போகிறாங்களா? நைட்டு தான் டின்னருக்கு பார்க்கணும். இப்போ ஏதாவது செஞ்சு சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்ணும். பாச்சா வந்து கிணத்துக்கு குளிக்க போயிருக்கான், அவன் வரணும். பாரு மழை வேறு பெய்யுது. வசி போய் நல்லா மழையில் மாட்டிக்கிட்டாங்க. வசிம் போய் சரியான மழை பெய்யுது. பருத்தி தாங்க உரிச்சுட்டு இருந்தோம். எங்களுக்கு டெய்லி வந்து இந்த வேலை தான். நல்லா மழை மேகமாக இருக்குது. இன்றைக்கி மழை வேறு பெஞ்சா சாயந்தரம் போல் அப்படியே கட்டில் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இப்போ தான் பருத்தி உரிச்சு விட்டுருந்தோம். அந்த மாதிரி சமையல் பண்ணல. சொன்னே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தண்ணி இல்லைனால சமையல் பண்ணலை. தண்ணி இப்போ தாங்க வந்துச்சு, ரெண்டு கூட வாங்கி வச்சிருக்கு. இப்போ நான் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் பாவம் பசங்க வந்து மதியம் வந்து சமையல் பண்ணனால சரியாக சாப்பிடல. சும்மா நான் சப்பாத்தி இருந்து சாப்பிட்டேன்னா பசங்க மேகி கிண்டி சாப்பிட்டாங்கனால பிள்ளைய சாப்பிட்லைங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதை சரி புலாவ் செஞ்சான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிக்கன் இருந்துச்சு, புலாவ் செய்ய சொன்னாங்களா. அரிசி ஊற வச்சிருக்கேன், சிக்கனை க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ புலாவ் செஞ்ச போகிறேன். பசங்க விளையாட போயிருக்காங்க, வரமுன்னா சமைச்சு வச்சிட்டமாக்கும் சாப்பிட்ருவாங்க. அன்றைக்கி நம்ம வீட்டில் நைட்டு வந்து புலாவ் ரெசிபி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பசங்களும் சாப்பிடல. எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஐயோ பிள்ளைய சாப்பிடலையே மாதிரி. நம்ம பிரியாணிக்கு கடையில் போய் பிரியாணி வாங்கணும்னு சொன்னேன். பிரியாணி வந்து அந்த அண்ணன் போடுவாங்க, அவங்க போடலைன்னு சொல்லிட்டாங்களா. அதனால சரி அதை திரும்பி வந்துட்டான் வசியம் வந்து. சரி வேணாம் நைட்டு செய்யலாம்னு சொல்லிட்டு அதுன்னு விட்டுருச்சு, நானும் விட்டுட்டேன். அதே எனக்கு மனசு கஷ்டம். இப்போ தோசை ஊற்றிருப்பேன் நைட்டுக்கு வந்து. தோசை சாப்பிட்ட மாதிரி எப்படியாவது ஒரு தினமும் சோறு சாப்பிடணுங்க. அப்போ தான் நமக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கும். அதான் சாப்பிட்ட மாதிரியே ஃபீலிங் இருக்காது. அதற்கு நான் புலாவ் செஞ்சு தான் இருக்கேன். இங்கிட்டு போயிருக்காங்க. இப்போ ரெடி பண்ணிட்டு ஃபோன் அடித்தா பாச்சா வசியம் வந்துடுவாங்க. சமைச்சிட்டு தான் நான் ஃபோன் அடிக்கணும். வேறு வெளியே பருத்தி கிடக்கு, அப்படி இங்கேயும் பார்த்துட்டு அப்படியே நான் பருத்தியும் உரிச்சுக்கிட்டு அப்படி நாங்கள் இருக்கோம். நானும் எங்கள் அம்மாவை சேர்ந்து உரிச்சோம். எங்கள் அம்மா கிட்ட கடை போயிருக்காங்க. இப்போ தா சாப்பாடை தாளிச்சு விட்டுட்டு வந்து நான் பருத்தியை வந்து உரிக்கணும். இப்படி தான் எங்கள் டெய்லி வந்து ரொட்டீன் வந்து இப்படி தான் போகும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி போய்கிட்டு இருக்கும். இன்றைக்கி வீட்டு வேலை நடக்கலை. கம்பி கட்டினாங்க பார்த்தீங்களா, கம்பி கட்டினது இருக்குது. நான் பழம் அடிக்கலையா. நாளைக்கு வருவாங்களா எனக்கு தெரில. நாளைக்கு தான் பார்க்கணும். என்ன சரி நான் பார்க்கலாம். இப்போ டக்குன்னு சமையல் வேலையை முடிக்கணும். முடிச்சுட்டு தான் மற்ற வேலையில பார்க்கணும். எனக்கு வேறு பசிக்க தான் செய்யுது. எனக்கு என்ன தான் சாப்பிட்டாலும் சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கவே இருக்காதுங்க. நான் சப்பாத்தி சாப்பிட்டேன்னா அது வடநாட்டுக்கு சரி, நம்ம ஊருக்கு சரி கிடையாது. சப்பாத்திலாம் சாப்பிட இருக்க முடியாது.
அதனால் வேணாம்னு சொல்லி சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சிக்கனை சேர்த்தாச்சு. நம்ம வீட்டுக்கு அடிக்கடி புலாவ் ரெசிபி வரும். ஏன்னா அரிசி வந்துங்க இதுக்காண்டியே நான் மெனக்கிட்டு அங்கேருந்து நாலு கிலோ அந்த அரிசி நான் ஏன் கேட்டிங்கன்னா அந்த அரிசி தான் புலாவுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்களேன், இந்த அரிசி நம்ம ஊரில் இருக்கான்னு தெரியல, நான் பார்க்கணும், சூப்பர் மார்க்கெட்டில் பார்க்கணும், அருப்புக்கோட்டையில் தான். அதனால் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இது நல்லாயிருக்கும் நம்ம புலாவ் செய்கிறதுக்கு. நம்ம புழுங்க அரிசியோட இந்த அரிசி நல்லாயிருக்கும். ஆனால் பிரியாணி செய்கிறத விட இந்த அரிசி ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கனை சேர்த்தாச்சு, இதில் உப்பு சேர்த்து லைட்டாக வேக வச்சு தண்ணி ஊற்றிட்டமாக்கும். கொதி வந்தோன்னா அரிசியை போட்டு இந்த இறக்கிருந்தா சூப்பராக இருக்குங்க. இது சாப்பிட்டா இந்த சாப்பாடு எல்லாத்துக்கும் பிடிக்கும். நான் எங்களுக்கு சாப்பிட்டு பழக்கமாச்சனால எனக்கு இந்த சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். பிரியாணி செய்கிறோமோ இல்லையோ, வாரத்தை ஒரு நாள் புலாவ் செஞ்சுருவோம். சிக்கன் புலாவ், மட்டன் புலாவ். சரி அங்கே இப்போ சாப்பாடு வந்து புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். இங்கே வந்து முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன், தயிர் சட்னி. நம்ம சாப்பிட்டு
அவ்வளோதாங்க, சமையல்லாம் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா செம்ம பசிங்க. நல்லா சுட சுட புலாவு, வேக வச்ச முட்டை, தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் புலாவ் வந்து பார்த்திங்கனாக்கா சுட சுட சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. செம்ம பசி. பசி வந்து நம்ம ஒரு தடவை சாப்பிட்டா அந்த பசியோட நமக்கு அருமை தெரியும், ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி எங்களுக்கு அந்த அருமை தெரிஞ்சிச்சு. சரி, நான் சமையல் ரெடியானவுடனே பசங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிவிட்டு இப்போ சாப்பிட உட்காந்துட்டாங்க. பாய்.